வணக்கம், BabycookingTamilல நாம பார்க்க போறது மழை காலத்துக்கு தொண்டைக்கு ரொம்ப இதமா சுவையா பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் நல்ல சுவையா குடிக்கக்கூடிய இதமான மூலிகை கஷாயம். கஷாயம் என்பது ஒரு பாரம்பரிய மூலிகை பானமாகும். அடிப்படையில ஒரு மசாலா காஃபி தண்ணீர் அல்லது தேநீர், துளசி, இஞ்சி, கருப்பு மிளகு, கிராம்பு மற்றும் இலவங்கப்பட்டை போன்ற சக்தி வாய்ந்த மூலிகைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து தயாரிக்கப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும், இருமல் சளி நிவாரணம் அளிப்பதற்கும், செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும், தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கும் பெயர் பெற்றது. இதுல ஓமம் சேர்த்திருக்கிறதால சளி, இருமல் மற்றும் சீதளத்தால் ஏற்படும் காய்ச்சலுக்கு ஓமம் ஒரு சிறந்த மருந்து. இந்த மூலிகை கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள், அளவுகள் எல்லாத்தையும் PDF ஃபைல்ல கொடுத்துடுறேன். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இலவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள், பெருஞ்சீரகம், கருப்பு மிளகு எல்லாவற்றையும் மிதமான தீயில் வறுத்தெடுத்துக்கோங்க. அந்த சூட்டிலேயே ஓமத்தை போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். ஈரமில்லாத மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கோங்க. இதோட ஏலக்காய் தூள், சுக்கு பவுடர் சேர்த்து நல்ல பொடி பண்ணி எடுத்துக்கங்க. மூலிகை கஷாயம் பொடி தயாராயிருச்சு. வாங்க இப்ப கஷாயம் தயார் பண்ணலாம். 250 ml தண்ணீருக்கு அரை டீஸ்பூன் மூலிகை கஷாயம் பொடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி சுவைக்கேற்ப தேன் கலந்து பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. என்ஜாய்! இவ்ளோ நேரம் பொறுமையா என் சேனலை பார்த்ததற்கு நன்றி. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.